மரியாதைக்குரிய டிவி என்னுடைய தலைவர் இங்கே பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அரசின் மீது பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் மறுக்கின்றோம் என்ன குறிப்பா அவர் பொறுத்த வரைக்கும் மாநில அந்தஸ்தை பற்றி சொல்லியிருக்காரு பதினாறு முறை மத்திய அரசிற்கு சட்டசபை மூலமாக தீர்மானம் இயற்றப்பட்டு டெல்லிக்கு அனுப்பப்பட்டதாக மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் சொல்லியிருக்கின்றார் அவருடைய அந்த பேச்சிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் அப்போ மாநில அந்தஸ்து என்பது இன்றைக்கு நேற்றைக்கு வந்த பிரச்சனை அல்ல இது காலம் காலமாக இருக்கின்ற பிரச்சனை காங்கிரஸ் அரசாங்கம் மத்தியிலே ஆண்ட காலத்தில் இருந்து மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த காலத்திலிருந்தும் இந்த கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது ஏதோ இந்த கோரிக்கையானது இப்பொழுதுதான் மத்திய அரசிடம் வைத்த மாதிரியும் அதை மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை மத்திய அரசின் மீது குறை சொல்லுகின்ற ஒரு நிலையிலே அவர் பேசியிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது அதுமட்டுமில்லாமல் புதுவை மாநிலம் ரேஷன் கடியே இல்லாத மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார் புதுவை மாநிலத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இன்றைக்கு மத்திய அரசினுடைய அனுமதியோடு ஏற்கனவே அரிசிக்கு பதிலாக நேரடி பண பரிமாற்ற முறையின் மூலமாக பணமாக செலுத்தப்பட்டு வந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் பொதுமக்கள் முதலமைச்சரிடத்திலும் என்னிடத்திலும் நீங்கள் பணத்திற்கு பதில் எங்களுக்கு அரிசியாக வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் அணுகி நீங்கள் டிபிடி என்ற முறையிலிருந்து புதுவை மாநிலத்திற்கு தளர்வு வேண்டும்